பென்குயின்ஸ் ஆஃப் மடகாஸ்கர் மூவி பார்த்துருக்கீங்களா? இதுல கிங் ஜூலியன் அப்படின்னு ஒரு ஃபன்னியான அனிமல் வரும். இதுதான் லெமூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெமூர் வந்து அதிகமாக ஆஸ்திரேலியா அண்ட் மடகாஸ்கர்ல தான் இருக்கு. அதோட ஒரிஜினும் இங்கே தான். பட் இதோட ட்ரேசர்ஸ் அங்கேயும் இங்கேயுமா இந்தியால காணப்படுது. எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. இது இல்லாம இன்னொரு பாயிண்ட் எப்படின்னா, இந்த ஆஸ்திரேலியா அண்ட் மடகாஸ்கர்ல உள்ள ஆதி குடிகளோட மொழியும் இங்க உள்ள தமிழ் மொழியும் 80% ஒத்து போகுதுன்னு சொல்றாங்க. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். இது ரெண்டும் எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லெமூரியா கான்டினென்ட். ஆமாங்க, அதுதான் குமரி கண்டம்னு நம்ம தமிழ்ல சொல்றோம். இந்த புறநானூறு, கந்த புராணம் இதுலலாம் வந்து இந்த குமரி கண்டத்தை பத்தி அதிகமா சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா அப்படின்னா, ஆதாம்ஸ் பிரிட்ஜ். ஆமாங்க, உலகத்திலே மிகப்பெரிய கண்டமா இந்த குமரி கண்டம் இருந்ததாகவும், இதை பாண்டிய மன்னர்கள் அந்த காலத்துல செல்வ செழிப்போட ஆட்சி பண்ணாங்க அப்படின்னும், பேரலைகளால இந்த கண்டம் வந்து அழிச்சு போச்சு அப்படின்னும் சொல்றாங்க. இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு பெருசா நமக்கு நிதி ஒதுக்க முடியாது. அதனாலேயே வந்து மக்கள் வந்து இதெல்லாம் போய் கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்றாங்க. பட் இதை வந்து தமிழர்களான நாங்க மறக்கவும் மாட்டோம், மறுக்கவும் மாட்டோம்.